உதவியாக.
எனக்கா?
ஆமாம்,
எனக்கெல்லாம் வேணாம். இப்போ அவனுக்கு இப்போ தான் நாலு மாதம் வந்தான் கட்சியில், நாலு மாதத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கெல்லாம்? இருக்குது என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு? வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவசாலியாக பண்ணுங்க. இதான் நான் சொன்னேன், களத்தில் நல்ல ஆள் வேணும், நல்ல திறமையாக வேணும்னு. வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்பில் போட்டு
நான் சொல்கிறது தான் நான் சொல்கிறது தான் கேட்கணும்.
ஏ நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் பண்ணுங்க, பண்ணுங்க,
யாராக இருந்தாலும் நான் சொல்கிறது தான் கேட்கணும், புரியுதா?
எல்லாம் பண்ணுங்க, நீங்கள் பண்ணுங்க. எல்லாம் நான் பண்ணதை நான் பண்ணிட்டேன்.
நான் சொல்கிறத கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில் இருக்க முடியாது. இது நான் உண்டாக்குற கட்சி. நான் சொல்கிறத கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில் இருக்க முடியாது.
அது சரி, அது சரி.
என்ன சரின்னா சரி, போ போ. முகுந்தன் மீண்டும் சொல்கிறேன், மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார். கை தட்டுங்கப்பா.
குடும்பத்தில் என்ன ஒன்று போடு, குடும்பத்தில் வச்சுக்கிட்டு அருமையாக
அவ்வளோ நன்றி. யார் சொல்கிறது
நிறைவாக நன்றி சொல்ல வருகிறார் இந்த.
அதாவது சென்னையில் பனையூரில் எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன். இப்போ ஒரு புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன். அங்கே வந்து எல்லாம் என்னை பார்க்கலாம். பனையூரில், சென்னை பனையூரில் அலுவலகம் ஒன்று திறந்திருக்குது, மூணாவது தெருவில் வச்சிருக்கு. ஃபோன் நம்பர் என்ன? ஃபோன் நம்பர்
சொல்லுகிறேன் உங்களுக்கு, மாநில இளைஞர் இளைஞர் சங்க தலைவர் Mukundan Parasuraman Mukundan.
ஃபோன் நம்பர் என்ன? Four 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 six zero six zero six two eight. இது குறிச்சிக்கங்க. என்ன எங்கன்னா தொடர்பு தொடர்பு கொள்ளலாம், எல்லாம் வந்து எப்போனா பார்க்கலாங்க.
தலைவராக இன்னொரு அலுவலகம் திறந்துங்க, நடத்துங்க, நடத்துன்னு தானே சொல்கிறேன், நடத்துங்க.
நன்றி.
அவர் உனக்கு உதவியாக இருக்க போகிறாரு, முகுந்தன் உனக்கு உதவியாக இருக்க போகிறாரு. அதனால் இதை யாரும் மாற்ற முடியாது. உனக்கு விருப்பம் இல்லைன்னா விருப்பம் இல்லைன்னா அவ்வளோதான், வேற என்ன சொல்ல முடியும்? முகுந்தன் தலைவர். நான் நான் சொல்கிறது தான் கேட்கணும். நான் ஆரம்பித்த கட்சி, நான் என்ன சொல்கிறேனோ அதை தான் செய்யணும் எல்லாரும். அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் விலகிக் கொள்ளுங்கள். யாராக இருந்தாலும் விருப்பம் இல்லாதவர்கள், என் பேச்சை கேட்காதவர்கள் விலகிக் கொள்ளலாம்.
நன்றி யாரோ சொல்கிறது.
நிறைவு.
அனைத்து பாட்டாளி சொந்தங்களும் உணவு அருந்திவிட்டு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தயவு செய்து எல்லாரும் போங்க, வரிசையா போங்க. எல்லாருக்கும் உணவு இருக்கு. வடை பாயசத்தோட நல்ல உணவு இருக்கு. எல்லாரும் சாப்பிட்டு தான் போகணும். எல்லாருக்குமே இருக்கு. வந்து சாப்பிடுங்க.